ஏங்க, உங்க தம்பி தான் பிசினஸ் பண்ணி லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாருல, அவர் எந்த பொருளை வச்சு பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்களும் பண்ணலாம்ல.
அதுக்கு ஏமா அவன் பொருளை வச்சுலாம் சம்பாதிக்கல, வீட்டில் இருந்துட்டே ஃபோன் மூலமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான்.
போன் மூலமாவா? அது எப்படிங்க?
அது பேர் தாம்மா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு. இப்போ இதுலேயே content marketing, affiliate marketing, influencer marketing, e commerce marketing, social media மார்க்கெட்டிங்லாம் இருக்குது. இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்லாம் என்னென்னா, இப்போ நீ இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோ பார்ப்பில, அதில் விளம்பரம் வரும் பார்த்திருக்கியா? அந்த விளம்பரம் எல்லாமே நீ கூகுளில் சர்ச் பண்ணதுக்கு சம்மந்தமாகவே விளம்பரம் வரும். இப்போ இதுவே பிஸ்னஸ் அனலிஸ்ட்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இப்போ யார் யார் எந்த டைமில் ஃபோனு, லேப்டாப்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த டைமில் கரெக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விளம்பரம் போடுறது. இப்போ இப்போ சம்மர் டைம்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் ஏசி ஏர் கூலர் தான் பயங்கரமாக சேல்ஸ் ஆகும். அப்போ ஒரு ஷோரூமில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிவி, இந்த வாஷிங் மிஷின் இதுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறத விட ஏசிக்கு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த ஏரியாவில் எத்தனை பேர் இருக்காங்க, காசு அதிகமாக கொடுத்து எத்தனை பேர் ஏசி வாங்குவாங்க, காசு கம்மியாக கொடுத்து எத்தனை பேர் ஏசி வாங்குவாங்க, எந்த பிராண்ட் ஏசி அதிகமாக சேல்ஸ் ஆகுது, இப்படிலாம் அனலைஸ் பண்ணி பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி ஆஃபர்லாம் கொடுத்து அந்த கடைக்கு ப்ராஃபிட் வர வைப்பாங்க. இது பேர் தான் பிஸ்னஸ் அனலிஸ்ட்டு. என் தம்பி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காகவும் வேலை பார்க்குறான், பிஸ்னஸ் அனலிஸ்ட்டாகவும் வேலை பார்க்குறான். அதனால தான் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏங்க, அப்ப உங்க தம்பி ரெண்டு சம்பளம் வாங்குறாங்களா? அப்ப அது என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அந்த மாதிரி சம்பாதிக்கலாம்லங்க.
சம்பாதிக்கலாம் தான், ஆனால் ஃபஸ்ட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காண்டி தான் அதை பற்றி படிக்க போகிறேன்.
எது படிக்க போறீங்களா? படிக்கிற வயசுல படிச்சிருந்தா நம்ம ஏங்க இப்படி கஷ்டப்பட போறோம்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமேங்க. நம்ம கிட்ட தான் இதுவும் இல்ல இதுவும் இல்லையே.
அம்மா அதெல்லாம் படிக்கலாம். நமக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி எதுவுமே தெரியல, சுத்தமாக நாலேஜ் இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை. பேசிக்காக சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோவே, அதுக்கப்புறம் படிக்க வேண்டியதான்.
அது எப்படிங்க? அதை பத்தி ஒண்ணுமே தெரியலனாலும் படிக்க முடியுமா? இது ஒண்ணும் நம்புற மாதிரி இல்லையே.
அதெல்லாம் தாராளமாக படிக்கலாம். guvi அப்படிங்கிறவங்க மே பதினெட்டாம் தேதி ஒரு ஃப்ரீ ஸ்கில் செஷன் நடத்த போகிறாங்க. அந்த ஃப்ரீ ஸ்கில் செஷனை யார் நடத்த போகிறாங்கன்னா, பிஸ்னஸ் அனாலிசிஸ்லையும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லையும் அஞ்சு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மென்டார் தான் இந்த செஷனை நடத்த போகிறாங்க. இது வரைக்கும் ஏழ்நூறு ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே ட்ரெயின் பண்ணியிருக்காங்கம்மா. நமக்கு இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றியும் பிஸ்னஸ் அனாலிசிஸ் பற்றியும் எதுவுமே தெரியல, சுத்தமாக நாலேஜ் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நமக்கு வேணுங்கிற டவுட்ஸை கேட்டு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம். இது மூலமாக நம்ம கரியரை பற்றின இருக்க டவுட்ஸும் கிளியர் ஆயிரும்.
ஏங்க, இப்ப நீங்க ஒரு இடத்துல வேலை கேட்க போறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமா வேற இடத்துலயாவது வேலை பார்த்துருக்கீங்களான்னு கேட்பாங்க. இது வரைக்கும் தான் நீங்க கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலைக்கே போனது இல்லையே, உங்களுக்கும் கம்ப்யூட்டருக்கும் சம்பந்தமே இல்லையே, அப்புறம் எப்படி படிப்பீங்க, எப்படி வேலை கிடைக்கும்?
ஏம்மா இப்போ நம்ம கம்ப்யூட்டர் சம்மந்தமாக work பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷராக இருக்கும், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும், இல்லை நம்ம கம்ப்யூட்டர் சம்மந்தமாக வேலையே பார்க்கல, வேறு ஒரு ஃபீல்டில் work பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, இல்லை படித்து முடிச்சுட்டு கேப் இருக்கும் பார்த்தியா அப்படின்னாலும் சரி, யாருனாலும் அந்த ஃப்ரீ ஸ்கில் செஷனை வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். சொல்லப்போனால் ப்ரோக்ராம் பற்றி படிக்கிறதாமா கஷ்டம், இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றிலாம் யாருனாலும் ஈஸியாக படிச்சிடலாம். அதுவும் ப்ரோக்ராமிங் படித்தோம்னா ஐடி ஃபீல்டில் மட்டும் தான் வேலை கிடைக்கும். அதுவே இந்த பிஸ்னஸ் அனலிஸ்ட்டு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பற்றி படித்தோம்னா ஐடி ஃபீல்ட்லேயும் வேலை கிடைக்கும், நான் ஐடி ஃபீல்ட்லேயும் வேலை கிடைக்குமா?
ஏங்க இவ்வளோ நம்பிக்கையா சொல்றீங்க, ஃப்ரீ ஸ்கில் செஷன் வேற சொல்றீங்க, போய் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க.
நான் மட்டுமா? ஏம்மா நீயும் மறக்காம வந்து அட்டன் பண்ணு.
ஏங்க நானா? நான்லாம் அட்டன் பண்ணல.
அடா பண்ணுமா, வீட்டில் இருக்கிறதுக்கு அந்த ஃப்ரீ ஸ்கில் செஷன் அட்டன் பண்ணிவிட்டு எப்படி படிக்கிறது, எங்கெங்கெல்லாம் job ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி பேசிக்காக சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை படித்து அது மூலமாக நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டோம்னா லைஃப்பை பற்றின கவலையே இல்லையே. அதனால் நீயும் மறக்காமல் அந்த ஃப்ரீ ஸ்கில் செஷன் அட்டன் பண்ணிடு. அதை அட்டன் பண்ணுறதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். முதல் வேலையாக போயிட்டு ரெண்டு பேர் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். என்ன ஓகே தானே?
கரெக்டு தாங்க. இந்த செஷன் போய் அட்டன் பண்ணோம்னா சில விஷயம்லாம் தெரிஞ்சுப்போம். கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது மூலியமா நாளை பின்ன நல்லது நடந்தா நம்மளுக்கு நல்லது தானே?
அதெல்லாம் நடக்குமா? இப்போ நம்மளை ஒரு வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா பொதுவாக என்ன எதிர்பார்ப்பாங்க? ஸ்கில்லும் நாலேஜ் தான் எதிர்பார்ப்பாங்க. அது ரெண்டு மட்டும் நம்மகிட்ட இருந்தால் போதும், யாருனாலும் வேலைக்கு போகலாம். சும்மா எனக்கு கம்ப்யூட்டர் வரல, என்னாலலாம் படிக்க முடியாது, என்னால் இங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதனால் முதல் வேலையாக அந்த லிங்க்கில் போயிட்டு ரெண்டு பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறேன்.
ம்.
நீ என்ன வா, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுன்னு கற்றுத்தரேன்.
ஒரு நாள் நான் வெல்வேன்.